virudhunagar மாவட்டம் மருளூத்து அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ராமக்கம்மாள் கோவில் பக்கத்துல பாத்தீங்கன்னா எண்ணற்ற நடுக்கற்களை வந்து நம்மளால பார்க்க முடியுதுங்க. அதாவது ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லது ரெண்டு நடுகள் இருக்கும், அதிகபட்சம் ஒரு பத்து நடுகள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஊர்ல எத்தனை நடுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான நடுக்கற்களை வந்து நம்மளால பார்க்க முடியுதுங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர் தான் ஆஹ் இந்த ஊர். ஆஹ் இந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம மருளூத்துல இருந்து நம்ம பட்டம்புதூர் செல்லும் சாலையில தாங்க இந்த கோவிலை வந்து நம்மளால பார்க்க முடியுது. நீங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இது எல்லாமே நடுகல் தான். அதாவது இன்னமும் இந்த ஊர்ல வந்து யாராவது இறந்தாங்கன்னா அவங்க நினைவா நடுகல் வந்து வைக்கும் பழக்கம் வந்து இன்னமும் இருக்குதுங்க. அதாவது பொதுவா வந்து அந்த ஒரு மாற்று மதத்தினர், ஒரு கிறிஸ்துவ மதத்தினர் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வைப்பாங்க. ஆனா நாம பழமை மாறாம இன்னமும் பாத்தீங்கன்னா இங்க வந்து நடுகல் வைக்கும் பழக்கம் வந்து இருக்குதுங்க. இது எல்லாமே நடுகல் தான். இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்து virudhunagar மாவட்டத்துல இருக்கு அப்படின்றத ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.